தொழிற்சாலை,
இயந்திரம், தொழிற்புரட்சி,
தொழிலாளர்,
தொழில்நுட்பம், அரசாங்கம், முதலாளித்துவம்,
அரசியல், தொழிலாளர் உரிமை, சட்டங்கள்,
மூலப்பொருள், உழைப்புச் சுரண்டல்,
பாலின வேறுபாடு, வேலைவாய்ப்பு, அடிமைத்தனம்,
தொழிற்பேட்டை,
பொருளாதாரம், சமத்துவமின்மை,
வறுமை.
நாட்டுக்கொரு செய்தி சொல்ல நாகரிக கோமாளி வந்தேனுங்க. ஆட்டமாடி பாட்டு பாடி அழகாக செய்தி சொல்ல வந்தேனுங்க. பட்ட பட்ட பாட நானும் வந்தேனுங்க. மதுரை பட்ட பாட நானும் வந்தேனுங்க. 10 ரூபா வசதி கேட்ட கதையை கேளுங்க. தொழிலாளிகள் சொல்லப்படும் கதையை கேளுங்க. ஐயா கேளுங்க, அம்மா கேளுங்க, அண்ணன் கேளுங்க, அக்கா கேளுங்க. கேளுங்க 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 கேளுங்க. சத்தோம் தகத்தோம் சரி என்பதும் தல உழுது போ, சித்தோம் பரத்தோம் என்பதும் இந்த உழுது போ. பெரியவர்களே, தாய்மார்களே, அண்ணன்களே, தம்பிகளே, தங்கைகளே, அக்காக்களே, நண்பிகளே, நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனாகப்பட்டது நான் சொல்ல வர்றது என்னன்னா, தொழிற்சாலையில தொழிலாளர் படும் கஷ்டத்தை நாங்க எடுத்து சொல்ல வந்திருக்கோம். பாருங்க.
அட ரவியண்ணே, என்னண்ணா இங்க ஒரே கூட்டமா உட்கார்ந்திருக்காங்க, என்னதான் நடக்குது?
சொல்லு Diamond. ஆமா Diamond, நானும் பார்த்தா கூட்டம் கூட்டமா வந்து உட்கார்ந்து இருக்காங்க.
அண்ணா, அவர் வந்து ஏதோ தொழிற்சாலை அப்படி இப்படின்ட்டு போயிட்டாரு. என்னதான் இது? எதனா உனக்கு விளக்கமா சொல்லுண்ணே.
அது Diamond, தொழிற்சாலையில தொழிலாளர் படுற கஷ்டத்தை பத்தி நம்ம சொல்றோம். அதை பாக்குறதுக்காக அலைகடல் கூட்டம் கூட்டமா வந்திருக்காங்க.
ஓ, அதுக்குதான் இந்த அலைத்தரலா?
ஆமா.
சரி, தொழிற்சாலைன்னா என்ன? பெரிய பெரிய தொழிற்சாலைக்கு போவீங்களா?
அப்படி இல்ல Diamond, நீ தொழிற்சாலைன்னா பெருசு பெருசா இருக்கிறது மட்டும் தான் தொழிற்சாலை நினைக்கிறியா?
ஆமா.
அப்படி இல்ல, சிறு குறு தொழிலாளர் இருக்காங்க. அந்த தொழிற்சாலையிலும் தொழிலாளருக்கு பிரச்சனை இருக்கு. அதை நான் உன்னை கூட்டிட்டு போய் நேர்ல காமிக்கிறேன். அப்பதான் உனக்கு அந்த தொழிலாளர் படுற பிரச்சனை உனக்கு புரியும்.
ஓ, இப்போ என்ன தொழிற்சாலை கூட்டு போறீங்களா?
போலாமா? ஆமா, போலாம்.
சரி, போவோமா? வாங்க வாங்க, நாம மொத்தமாக போறோம்.
அடடடடடடா, எவ்வளோ பெரிய கம்பெனி என் கம்பெனி இவ்வளோ வளர்ந்துருக்கிறதுக்கு முக்கிய காரணமே என் தொழிலாளர்கள் தான். அவ்வளோ பயங்கரமா வேலை பார்ப்பாங்க. அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லை தெரியுமா? வெரி ஸ்கில்டு பர்சன். என்ன வந்தவங்க காண எங்க இருக்காங்க?
ஐயா.
ஏ Keba, இப்படி இருக்க? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா.
நல்லா இருக்க. சாப்பிட்டியா முத?
ஆமா ஐயா, நான் சாப்பிட்டேன் ஐயா.
சாப்பிட்டியா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
வா வேலை பார்ப்போம்.
சரி ஐயா.
இதுக்குரிய வேலையை பார்ப்போம். வா எடுப்பா, இதை நான் எடுத்துக்கிறேன்.
ஐயா வணக்கம் ஐயா.
என்னம்மா Seetha, கண்கலங்கி போய் நிக்கிற?
வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை ஐயா, அதனால தான்.
பிரச்சனைனா என்ன உனக்கு? 1 ஹவர் பெர்மிஷன் கேட்டு 1 ஹவர் வேலை பார்க்க வேண்டியதானே?
பரவாயில்லைங்க ஐயா, இருக்கட்டும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேலை செய்கிறேன்.
எதுவும் இல்லை, வேலை செய்வாங்க. வா வேலை பார்ப்போம்.
ஆ, வேலை செய்கிறேங்க ஐயா.
ஐயா.
யாருப்பா? என்ன Reno, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேங்கய்யா.
கலர்ஃபுல்லா வந்திருக்கீல.
நல்லா இருக்கேங்கய்யா. ஐயா, நாங்கள் வெல்டிங் செக்ஷன்ல ஒர்க் பண்றோம். அங்க கிளவுஸு, மாஸ்க் போன்ற சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் அங்க இல்லைங்கய்யா.
சரி, நானும் உன் கூட தான் நான் வேலை பார்க்குறேன்.
ஆமாங்கய்யா.
நீ ஏன் கவலைப்படுற? நான் உன் கூட இருக்கேன். உனக்கு எதுவும் ஆகாது. எப்பவுமே நான் உனக்கு கூட இருக்கேன். ஓகேவா?
சரிங்கய்யா.
ஆமா, இன்னைக்கு டின்னர் போலான்னு சொல்லிட்டு இருந்தோமே,
ஆமாங்கய்யா, சொல்லிட்டு இருந்தீங்கய்யா டின்னருக்கு போலான்ட்டு.
போலாமா?
போலாங்கய்யா.
வா போ.
சிரிச்சு சிரிச்சு பேசுறான், இன்கிரிமெண்ட் கேட்டா மழுப்புறான். இந்த நிலை மாறுமோ, எப்பதான் மாறுமோ? சிரிச்சு சிரிச்சு பேசுறான், இன்கிரிமெண்ட் கேட்டா மழுப்புறான். இந்த நிலை மாறுமோ, எப்பதான் மாறுமோ?
Diamond, Diamond, அந்த தொழிற்சாலையில பாத்தியா? முதலாளியும் தொழிலாளியும் ஒன்னா வேலை செய்யறாங்க. எவ்வளவு நல்லவரா இருக்காரு.
அண்ணே, நான் அதெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். கடைசியா ஒரு ஆள் வந்து அறிவுபூர்வமா பாதுகாப்பை பத்தி எல்லாம் பேசினாரு.
ஆமா,
ஆனா அவர் பேசி சாப்பிட கூட்டு போயிட்டாருண்ணே.
அப்படியா? நான் கவனிக்கலையே, இவங்கெல்லாம் கவனிச்சாங்களான்னு தெரியலையே.
ஆமாண்ணே, அவர் அந்த பாதுகாப்பு விஷயத்து பக்கமே போல.
ஆமா, பாதுகாப்புன்னு சொன்னோன்னே உபகரணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொன்னாரு. அவர் அப்படியே நைஸா பேசி சாப்பிட கூட்டிட்டு போயிட்டாருப்பா.
ஆமாண்ணே, இந்த மாதிரி பணக்காரங்க எல்லாம் அவங்களுக்கு பாத்துக்கிறாங்களே தவிர தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பு இந்த மாதிரி விஷயம் எல்லாம் செய்யவே மாட்டாங்கண்ணே.
அப்படியா
என்னண்ணே நீங்க அண்ணே? ஆனா இது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன தொழிற்சாலைகளை தான் நான் பார்த்திருக்கேன். இந்த பெரிய பெரிய டீ எஸ்டேட்ல எல்லாம் பாதுகாப்பெல்லாம் அப்படி வச்சிருப்பாங்க தெரியுமா?
அப்படின்னு நீ நினைக்கிறியா? உனக்கு நான் இப்ப கூட்டிட்டு போனவனதான் இங்க என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு பார்த்தேன், பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னேன். இப்ப உன்னை நான் அந்த தேயிலை தோட்ட தொழிற்சாலைக்கு நான் கூட்டிட்டு போறேன். அங்க என்ன நடக்குது தெரியுமா? தொழிலாளர்களை அடிமைப்படுத்தி கொத்தடிமைத்தனமா வச்சிருக்காங்க.
அடிமையா?
ஆமா ஆமா.
கொத்தடிமையா? என்னண்ணே நீங்க இந்த காலத்துல போய் அடிமை கொத்தடிமைன்ட்டு நீங்க இன்னும் வளரவே இல்லைண்ணே.
நான் உன்னை கூட்டிட்டு போறேன், நீ அங்க நேர்ல பார்த்தாதான் அவங்க படுற கஷ்டம் எல்லாம் உனக்கு புரியும். போவோமா?
சரி வாங்க போய் பார்ப்போம்.
பாத்திரலாம்.
வாங்க வாங்க நாம மொத்தமாக போறோம்.
பேட்டி,
ஆ சொல்லு, என்ன?
சாப்பிட்டாச்சா?
நீ பேசுறது எனக்கும் புரியல, நான் பேசுறது உனக்கு புரியாது. ஆ ஆ ஆச்சு ஆச்சு.
நீங்கள்?
என்ன நீங்கள்னா வீடா?
ஆ,
பிறந்ததுல இருந்து இங்கதான்.
உங்களுக்கு பேட்டா?
வேட்டானா? ஓ சம்பளமா? அதெல்லாம் இருக்கு இருக்கு. எங்க நீங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் அனுப்பிச்சுட்டு உங்களை வேலை கேட்டுக்கிறான். நாங்க எங்க போறது? பரவாயில்லாம ஏதோ போகுது.
ஏய் Arun, என்னடா எங்க பார்த்தாலும் ஹிந்திக்காரங்களே வேலை செஞ்சுட்டு இருக்கானுங்க, நம்ம ஆளுங்களே இல்லையா?
என்னடா கூறு கெட்டவனே, கூறு கெட்டவனே, இன்னுமாடா அவனுக்கு புரியல? நாம சம்பளத்துக்காண்டி போராடினா அவனுங்களை வச்சும், அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்க வீட்டுக்கு போனா நம்மள வச்சு வேலை வாங்குறாங்கடா இந்த முதலாளிங்க. இதுதான் இந்த முதலாளிகளோட மாபெரும் அரசியல் தந்திரம்டா. இது கூட இன்னும் புரியாம இருக்கேடா. வாடா.
அவனை கேட்டா இவன் என்றான், இவனை கேட்டா அவன் என்றான்.
இந்த நிலை மாறுமோ எப்பதான் மாறுமோ? அவனை கேட்டா இவன் என்ன, இவனை கேட்டா அவன் என்ன? இந்த நிலை மாறுமோ எப்பதான் மாறுமோ? ஆனா ரவி அண்ணா, நீங்க சொன்ன மாதிரி இங்க ஒரே அடிமையெல்லாம் இருப்பாங்க போலயே.
சொல்லு Diamond. பார்த்தேல நீ அதுக்கும் அப்புறம் அப்படிதான் சொன்ன. இப்ப நேர்ல கூட்டிட்டு போனா இப்ப மாத்தி சொல்ற. அப்ப நீ புரிஞ்சுக்கிட்டியா?
ஆமாண்ணா, இங்க தமிழ் மக்களை ஒரு பக்கம் வச்சிருக்காங்க, வட இந்திய மக்களை ஒரு பக்கம் வச்சிருக்காங்க.
ஆமா
இவங்களை கேட்டா அவங்கன்றாங்க, அவங்கள கேட்டா இவங்கன்றாங்க.
ஆமா, அவங்களுக்கு தேவை உழைப்பு சுரண்டல் மட்டும்தான். அவங்களுக்கு தேவை லாப நோக்கம் மட்டும்தான். லாபத்துக்காக அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க.
என்னண்ணா நீங்க இதெல்லாம் சொல்ல சொல்ல எனக்கு தலையே வலிச்சிரும் போல. ஆனா இதெல்லாம் தட்டி கேட்கதானே தொழிற்சங்கங்கள் அப்படிலாம் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா, தொழிற்சங்கங்கள் இருக்கு. தொழிற்சங்கத்தினால தொழிலாளர்கள் லாபம் பெற்றிருக்கிறாங்க. அவங்களோட அடிப்படை தேவைகளை வாங்கியிருக்காங்க.
அண்ணா அப்ப அங்க கூட்டு போய் இவங்க எல்லாம் அடிப்படை தேவையெல்லாம் வாங்கி கொடுக்கலாம்ல?
கண்டிப்பா. இப்ப கூட ஒரு தொழிற்சங்கம் போராட்டம் நடத்திட்டு இருக்கு. அந்த களத்துக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன். அங்க நடைபெற சூழல் நீ புரிஞ்சுக்குவ. போவோமா?
இப்பவும் போராட்டம் நடக்குதா?
இப்பவும் போராட்டம் நடக்குது.
சரி வாங்க போய் பாத்துருவோம் அதையும்.
பாத்திரலாம்.
வாங்க வாங்க நாம
போராடுவோம், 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 போராடுவோம். இறுதி வரை போராடுவோம்,
இறுதி வரை போராடுவோம். போராடுவோம், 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 போராடுவோம். ஊதியம் உயர்த்தும் வரை போராடுவோம், ஊதியம் உயர்த்தும் வரை போராடுவோம்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
தொழிலாளர்களின் வேலையை நிரந்தரம் செய்,
தொழிலாளர்களின் வேலையை நிரந்தரம் செய்.
அண்ணே, நம்மளும் 10 வருஷமா அதுக்காக போராடிட்டு இருக்கோம்.
சரிதான்.
ஆனா எந்த ஒரு பலனும் கிடைச்ச மாதிரி தெரியல. ஆனா என் குடும்பம் பாத்தீங்கன்னா இப்ப நடுத்தருல வந்து நிக்குது. ஒருவேளை சாப்பாடுக்கு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப என் பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு, அப்பா என்னப்பா இவங்களுக்கு டெய்லி பட்னியா போடுறீங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்கறாங்க. நான் இந்த போராட்டத்துல இருந்து நான் வாபஸ் வாங்கிறதானே எனக்கு நல்லதுன்னு தோணுது. நான் போயிட்டு வரேன். இதுக்கு மேல தாங்க சக்தி இல்லை. என்னால இந்த போராட்டம் கலந்துக்க முடியாது.
நமக்கு ஒரு முடிவு கிடைக்குடா.
ரொம்ப நாளா போராடிட்டு இருக்கிறோம். நாளைக்கு ஒரு அரசு அதிகாரி வரணும்னு இருக்காரு. அடுத்த நாள் ஒரு இப்பதான் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, அந்த தலைவர் வரணும்னு இருக்காரு. கண்டிப்பா விடிவுகாலம் பிறக்கும்பா.
அரசாங்க அதிகாரி வந்திருக்கேன்பா. உங்க போராட்டத்துக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறந்திருக்கு.
சொல்லுங்க ஐயா.
உங்களுக்கு அரசாங்கத்துக்கு 150 ரூபா உயர்வு கொடுத்துருக்காங்க. 150 ரூபா.
அண்ணே, நம்மளும் ரொம்ப நாளா போராடியாச்சு. இவங்க வந்து வேலையை நிரந்தரம் செய்யற மாதிரி தெரியல. 150 ரூபா உயர்த்திருக்காங்க. எனக்கு அது போதும், நான் அதை வச்சு குடும்பத்தை பாத்துக்கிறேன்.
ஏய் இருப்பா.
தலைவரே, 3 மணிக்கு இங்க போறோம், 4 மணிக்கு அங்க போறோம், 5 மணிக்கு எங்க போறோம்னு தெரியல. ஆனா 6 மணிக்கு கரெக்டா கரூர் வரோம்.
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர்
தலைவரே, நாங்க ரொம்ப நாளா போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு வேலையை நிரந்தரமே செஞ்சு தர மாட்டேன்றாங்க. கேட்டா கண் துடைப்புக்கு ஒரு 50-100 மட்டும் ஊதிய உயர்வு ஏத்துறாங்க. எங்களுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா?
கவலைப்படாதீங்கப்பா. இதே கட்சி தான் போட்டி, சரியா? அடுத்த வருஷம் நம்ம ஆட்சி நம்ம தான் பிடிக்கிறோம். கண்டிப்பா உங்க போராட்டம் உங்கள்கிட்ட இருக்கு. நான் உங்களோட எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றுறேன், சரிங்களா?
சீக்கிரமா பார்த்து பண்ணுங்க தலைவரே.
எல்லாம் நான் இருக்கிறேன். நம்ம கட்சி தான் அடுத்தது, சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஏய், போட்டோ எடுத்து சோசியல் மீடியால போடணும்.
சரி தலைவர். எடுத்தாச்சு தலைவர்.
போட்டுங்களா?
அம்மா, எனக்கு இந்த அரசியல் கட்சிக்காரங்களை பார்த்தாலே ரொம்ப கடுப்பா இருக்குமா. அவங்க மேல இருக்க நம்பிக்கையே போயிடுச்சு எனக்கு. வராங்க, போட்டோ எடுக்கிறாங்க, எங்க கட்சி உங்களுக்கு ஆதரவுன்றாங்க, நம்ம கூட உட்காந்துக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா நம்மளுடைய அடிப்படை உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு அவங்க எந்த வித உதவியும் செய்யல. இங்க பாருங்க, பல நாளா அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. என் வீட்டுல அடுப்பெரிஞ்சு 10 நாள் ஆயிடுச்சு. நான் ஏதோ தாங்கிக்கிறேன், என் குழந்தைங்க தாங்குமா? இது எனக்கு சரிப்பட்டு வர மாதிரி தெரியலமா. நான் கிளம்புறேன்.
நானும் வரேன்.
அண்ணா இருண்ணே, அண்ணா இருண்ணே. என்னண்ணே எல்லாரும் போயிட்டானுங்க. சரி, Arun இருக்கான், ஒரு ஆள் 10 பேருக்கு கத்துவான்.
அவனும் போக மாட்டான்ப்பா. காலேஜ்ல போராட்டினா அவன் தான் முன்னாடி நிப்பான்.
கண்டிப்பா.
அம்மா, என் பொண்டாட்டி வேற வீட்டை விட்டு போயிட்டா. எனக்கு வழியே இல்ல. ரேஷன்ல அரிசி பருப்பு கூட வாங்க முடியல. நானும் டெய்லி இப்படி போராட்டத்துக்கு வந்துகிட்டே இருந்தேன்னா நானும் நடுத்தருல தான் போய் நிக்கணும். நானும் போயிட்டு வரேன் மாம், நீங்க வருத்தப்படாதீங்க.
ஏய் Arun இருடா, டேய் இருடா.
கோஷம் போட்டு பாக்குறான், கூடி கூடி கேக்குறான்.
கோஷம் போட்டு பாக்குறான், கூடி கூடி கேக்குறான்.
இந்த நிலை மாறுமோ, எப்பதான் மாறுமோ?
இந்த நிலை மாறுமோ, எப்பதான் மாறுமோ?
கோஷம் போட்டு பாக்குறான், கூடி கூடி கேக்குறான்.
கோஷம் போட்டு பாக்குறான், கூடி கூடி கேக்குறான்.
இந்த நிலை மாறுமோ எப்பதான் மாறுமோ?
இந்த நிலை மாறுமோ எப்பதான் மாறுமோ?
அண்ணா என்னண்ணா போராட்டத்துக்கு ஸ்டார்டிங்ல நிறைய பேர் இருந்தாங்க.
சொல்லு Diamond. ஆமா,
போக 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 அப்படியே போயிட்டாங்களே.
Diamond, நீ கவனிச்சியா? அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்காங்க, அவங்க வீட்லயே அடுப்பெரியணும்ல.
அண்ணே, அப்ப போராட்டத்துக்கு எப்பதானே தீர்வு கிடைக்கும்? என்னண்ணே நீங்க? ஆனா இதுல நான் ஒரு விஷயம் மட்டும் பார்த்தேனே.
என்ன பார்த்த?
அண்ணா அங்க பாருங்க, ஈக்குவாலிட்டியா இருந்தாங்க.
ஈக்குவாலிட்டியா?
ஆமா, பெண்கள்லாம் அந்த போராட்டத்துல அமர்ந்திருந்தாங்கல்ல.
போராட்டத்துல பெண்கள் இருந்தாங்களா?
ஆமா.
நீ கவனிச்சியா?
கவனிச்சேனே.
அப்படிதான் ஈக்குவாலிட்டி தரேன்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு மட்டும்தான் கொடுக்கறாங்க. இப்பவும் தொழிற்சாலையில பாலின வேறுபாடு இருக்கத்தான் செய்யுது, பாலின பாகுபாடு பார்க்கத்தான் செய்யறாங்க.
இவ்வளவு நேரம் நீங்க சொன்னதெல்லாம் நம்பிட்டேன்றதுக்காக இந்த வேறுபாடு இருக்குன்னா நம்பிட முடியாதுண்ணே.
நீ அந்த போராட்டத்துல கூட கவனிச்சிருக்கணும், ஒரே ஒரு பெண்ணு தான் இருந்தாங்க. ஆனா நீ அதை என்ன நினைச்சிட்ட? ஈக்குவாலிட்டின்னு நினைச்சிட்ட, அப்படிதானே?
ஆமா.
அந்த காலத்துக்கும் நான் உன்னை கூட்டிட்டு போறேன். தொழிற்சாலையில போய் பாத்தீங்கன்னாதான் பாலின பாகுபாடு இருக்குன்னு உனக்கு புரியும். நீ நான் நிறைய இடத்துக்கு கூட்டிட்டு போகும்போது நீ இப்படிதான் சொன்ன, அப்புறம் நீ புரிஞ்சுக்கிட்டே இல்லையா?
சரி, இதையும் போய் பார்த்துட்டே வந்துருவோம், வாங்க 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 நாம
போலாம்.
மலரக்கா, என்ன பண்ற? சாப்பிட்டியா? எங்கக்கா வீட்டுல சிலிண்டர் இல்ல, அரிசி பருப்பு எதுவுமே இல்லக்கா. எங்க உங்க குடுக்குற சம்பளம் எதுக்குமே பத்த மாட்டேங்குது. போனஸ்லாம் எங்கக்கா பத்தும், ஒண்ணுமே பத்தல. அவர் வந்தோடனேவும் கேட்கணும் சம்பள உயர்வை பத்தி ஏதாவது.
அக்கா இங்க பாருங்கக்கா, முந்திரி உடைச்சு உடைச்சு கையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா Grace, என் கையுமே பாரு, வீட்டுல பிள்ளைங்கெல்லாம் கேக்குறாங்க என்னம்மா இப்படி இருக்கு அப்படின்னு.
வீட்லயும் நம்மள மதிக்க மாட்டுறாங்க, சமுதாயத்திலயும் நம்மள ஒதுக்கி வைக்கிறாங்க. என்னக்கா பண்றது?
சமுதாயத்தை விடு, நம்ம மக்களும் இந்த வேலை செய்யறதுனால நம்மளை மதிக்கிறது இல்லைல்ல.
நம்மளோட பணத்துக்காக வரோம், வயிற்று பொழப்புக்காக, பிள்ளைங்க படிப்புக்காக வரோம். இந்த வேலையை விட்டும் போக முடியாது. இந்த நிலை எப்பதான் மாறும்னே தெரியலக்கா.
தெரியல Grace, என்ன பண்றது?
என்ன Seetha, இன்னைக்கும் நீ லேட்டு போல. நானும் சொல்லிட்டே இருக்கேன், என்னைக்காவது ஒரு நாள் நீ அவகிட்ட மாட்ட போற. எப்படியோ நீயே பாத்துக்கோ.
ஆமாக்கா, இந்த தொழிலாளி வேற சம்பளத்தை வேற குறைச்சிருவான். அவனுக்கு வேலையே இல்ல.
என்ன சீதா, ஒரே சவுண்டா இருக்கு, கிளாஸ்லயும் ஒரு சவுண்டா இருக்கு, இங்கேயும் வந்தா ஒரே சவுண்டா இருக்கு.
ஐயா ஒண்ணும் இல்லைங்க ஐயா, வேலைதான் ஐயா.
ஒழுங்கா வேலை செய்யற மாதிரி தெரியலையே, டெய்லியும் லேட்டா வரியா?
இல்லையா, கரெக்டாக தான் வந்துடுறேன், வேலை தான் செய்யறேன்.
யோ கணக்கு வாயா.
ஐயா வந்துட்டேன்.
என்ன சீதா, என்ன கணக்கு?
என்னம்மா என்ன ஐயா கிட்ட எப்ப பாரு வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டேன், கத்திட்டே இருப்ப.
என்ன அது லேட்டா, ஏதோ லேட்டா வருது, ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, என்னையா அது?
ஐயா வாரத்துல 3 நாள் அரை மணி நேரம் லேட்டா வருதுங்க. அது
அரை மணி நேரம் லேட்டா வருதா? அப்ப ஒன்றரை நாள் சம்பளத்தை கட் பண்ணியா?
ஐயா என்ன ஐயா சம்பளத்தை குறைக்கிறேன்னு சொல்றீங்க?
அப்புறம் லேட்டா வந்து சம்பளத்தை குறைக்காம என்ன பண்ணுவாங்க?
இல்லைன்னா இல்லை கணக்கு முடிச்சு விடுங்க, நான் போறேன்.
கணக்கா? என்ன கணக்கு? யோ கணக்கு பரியா?
என்னம்மா வீட்டுல கணக்கு இருக்கு? போன மாசம் 2000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கிற, இந்த மாசம் ஒரு 2000 அட்வான்ஸ் நீ தான் கம்பெனிக்கு தரணும்.
என்னப்பா நீ கணக்கு செட்டில் பண்ணவா இல்ல என்ன பண்ண?
இல்லைங்க ஐயா, இங்கேயே வேலை செய்யறேன்.
நம்ம ஜாதிக்கார பொண்ணு உன்னை வேலைக்கு இருந்தா ரொம்ப கொழுப்பேறி போச்சு, அடி உரிச்சு கூட உரிச்சு பாத்துக்க, ஒழுங்கா வேலையை பாரு.
இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை.
சொல்லு Joys.
சம்பளம் கொஞ்சம் கூட்டி கொடுத்தா நல்லா இருக்குங்கய்யா.
சரி. சம்பளம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்த?
ஆ, 10 வருஷத்துக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்தேங்கய்யா.
10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தியா? அப்ப எத்தனை கிலோ வந்து முந்திரி உடைச்ச?
10 கிலோங்கய்யா.
இப்ப எத்தனை கிலோ உடைக்கிற?
10 கிலோ தான்.
ஆனா இதுல மட்டும் எந்த முன்னேற்றமும் தெரியல. அந்த சம்பளம் மட்டும் வேணுமா உனக்கு? ஒழுங்கா சம்பளம் உனக்கு முடிச்சு கூட உன்னையும் ஒழுங்கா வேலையை மட்டும் பார்க்கணும்.
இல்லைங்கய்யா. ஐயா ஐயா, குடும்பம் கஷ்டங்கய்யா.
உட்கார் உட்கார், இப்படிதான் நான் கரெக்ட் பண்ணிட்டேன். உட்கார் உட்கார் உட்கார்.
ஒழுங்கா வேலை ஆகிட்டே இருக்கணும் அப்படியே.
ஆணு பெண்ணு பிரிக்கிறான், அழகி வாழ வைக்கிறான். இந்த நிலை மாறுமோ, எப்போதான் மாறுமோ? ஆணு பெண்ணு பிரிக்கிறான், அழகி வாழ வைக்கிறான். இந்த நிலை மாறுமோ, எப்போதான் மாறுமோ? அண்ணே, எனக்கு பார்த்து பார்த்து தலையே சுத்தி போச்சுண்ணே.
சொல்லு Diamond. ஏன் Diamond என்னாச்சு?
ஒரு ஒரு தொழிற்சாலைக்கு போனாலும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குண்ணே.
ஆமா, நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல உனக்கு, அந்த இடத்துக்கு போனாதான் அதோட சூழ்நிலை புரியும், தொழிலாளரோட பிரச்சனை புரியும் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல.
ஆமாண்ணே சொன்னீங்கண்ணே. அண்ணே எப்பதானே இந்த நிலை மாறும்?
இந்த நிலை மாறணுமா?
ஆமாண்ணே.
திருமறையில அழகா கொடுக்கப்பட்டிருக்கு. பவுல் அழகா சொல்றாரு, கிறிஸ்துவின் சிந்தை உங்களிலும் இருக்க கடவுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிறிஸ்துவோட சிந்தை என்னவா இருந்தது? அனைவருக்கும் அனைத்தும், அனைவருக்கும் சமம் என்ற சிந்தை கிறிஸ்துவினிடத்தில் காணப்பட்டது. அந்த சிந்தையோடு ஏற்றத்தாழ்வு இல்லாத, பாலின வேறுபாடு இல்லாத, பாலின பாகுபாடு இல்லாத, ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாத அந்த சிந்தை இருந்துச்சு. அந்த சிந்தை உனக்குள்ளையும் எனக்குள்ளையும் இவங்களுக்குள்ளையும் அவங்களுக்குள்ளையும் ஒவ்வொரு இடத்துலயும் வரும்போதுதான், அனைவரும் சேர்ந்து அந்த குரல் கொடுக்கும் போதுதான் அவர்களுக்கான விடை பதில் நீ கேட்ட அந்த நிலைங்கிறது மாறும். இந்த அடிமைத்தனம் கால்நடை சமூகம் தொடங்கி முதலாளித்துவ சமூகம் வரை இவை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. பெயர் என்னவோ அடிமை என்றும் பணியாள் என்றும் தொழிலாளர் என்றும் மாற்றம் கண்டிருக்கிறது. அவர்கள் நிலையோ இன்றளவும் மாறவில்லை. பொது உடைமை சமூகத்தில் அந்த நிலை இல்லை. இன்று நிலவும் வர்க்க முரண்பாட்டுக்கு காரணம் லாப எண்ணம். காரல் மார்க்ஸ் அவர்கள் கூறும்போது உற்பத்திக்கு மூலதனம் அவசியம். அவை முதலீடு மற்றும் உழைப்பு இரண்டையும் உள்ளடக்கியது. மூலதனத்தினால் உண்டாகும் உற்பத்தியும் அதன் லாபமும் முதலீடு செய்பவருக்கும் உழைப்பை அளித்தவருக்கும் சமமாக பங்களிக்கப்பட வேண்டும். ஆனால் லாப நோக்கமானது உழைப்பை உற்பத்தியிலிருந்து விலக்கி உழைப்பை செலுத்தும் தொழிலாளர்களையும் அவர்களின் குரலையும் பொருட்டாக எண்ணுவதில்லை. முதலீடு இல்லாமல் உற்பத்தி நடைபெறும், ஆனால் உழைப்பு இல்லாமல் உற்பத்தி நடைபெறாது. எனவே நான் என்கிற லாப நோக்க சிந்தனை சமூகத்திலிருந்து களைந்தறியப்பட வேண்டும். அதுவே மனிதம் தழைக்க வர்க்க முரண்பாடு களைந்தறிய உதவும்.
அண்ணே, அப்ப நீங்க சொல்றத பார்த்தா நம்ம எல்லாரும் சேர்ந்து மாறணும்.
ஆமா, அந்த மாற்றம் நம்மளிருந்து வரும்போதுதான் அவர்களுக்கான அந்த நிலை கண்டிப்பா மாறும். அனைவரும் சேர்ந்து குரல் கொடுக்கும் போதுதான் அந்த நீ கேட்ட அந்த நிலை மாறும்.
மாறுவோண்ணே. நீயும் நானும் மாறுவோம், சமத்துவ வாழ்வு வாழுவோம். நீயும் நானும் மாறுவோம், சமத்துவ வாழ்வு வாழுவோம். இந்த நிலை மாறுமே, அப்பதான் மாறுமே. இந்த நிலை மாறுமே, அப்பதான் மாறுமே. நீயும் நானும் மாறுவோம், சமத்துவ வாழ்வு வாழுவோம். நீயும் நானும் மாறுவோம், சமத்துவ வாழ்வு வாழுவோம். அப்பதான் மாறுமே, இந்த நிலை மாறுமே. அப்பதான் மாறுமே, இந்த நிலை மாறுமே.